பாக்கியா இப்போ தான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இனியா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலான்னு நினைக்கிறப்ப புது பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த புது பிரச்சனையிலேருந்து பாக்கியா சமாளித்து வருவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியா எல்லா இதுவும் முடித்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலையும் கிடச்சி ரிப்போர்ட்டராக வேலைக்கும் போகிறாங்க. அதை பாராட்டி பாக்கியா வந்து ஹேண்ட் பேக் கொடுத்து நீ இதை வச்சுக்க, நீட்டாக நல்லா போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க. இதில் இனியா வந்து அவங்க அண்ணாகிட்டெல்லாம் அம்மாவெல்லாம் கிஃப்ட்டு கொடுத்து அனுப்புனாங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்க? சரி நீங்கள்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் சொல்கிறப்ப இப்போ கொடுக்கக்கூடாது, நான் கேட்டதுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்குறது நல்லதே கிடையாது, நீங்கள் முதல்லயே எல்லாம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கணும், அடுத்த மாதத்துலேருந்து நான் உங்களுக்கு கிஃப்ட்டு தருவேன், மொதல் மாதம் சம்பளத்தில் உங்களுக்கு எல்லாம் வாங்கி தரேன் அப்படின்ட்டு இனியா சந்தோஷமாக வேலைக்கு கிளம்புறான். கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்க பாக்கியாவுக்கு ஃபோன் அடித்து அம்மா மெசேஜ் பண்ணி நியூஸ் சேனலை பாருங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். என்னத்துக்கு மெசேஜ் பண்ணுறான்னு தெரியல அப்படின்ட்டு வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் பார்க்கறதுக்கு உட்கார்றாங்க. அவங்க அண்ணன் அண்ணி பாக்கியா எல்லாருமே உட்காந்து பார்க்குறப்ப மகளிர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லி நியூஸில் ரிப்போர்ட்டராக நியூஸ் வாசிச்சுட்டு இனியா வரா. எல்லாம் சந்தோஷப்பட்டு பாக்கியா வந்து ஆனந்த கண்ணீர் விட்டு அழுகிறா. எழில் வந்து கேட்குறா, ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு. இதை ஆனந்த கண்ணீரடா, என் பிள்ளை பாரு எப்படி டிவியில் அழகாக பேசுகிறா, எப்படி கூச்சம் இல்லாமல் அழகாக நல்லா பேசுகிறா, அந்த இதுதான் எனக்கு ஆனந்தமாக கண்ணீராக வருது அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறா. சரின்ட்டு இதோட முடிஞ்சிருது. கோபியும் ஈஸ்வரியும் அதே மாதிரி சேனலில் பார்த்துட்ருக்காங்க இனியா பேசுகிறது. கோபி சொல்கிறான், அம்மா எப்படி அழகாக பேசுகிறா, என்னையாட்டவே நல்லா வர்றா, என் குழந்த நல்லாவே பேசுகிறா, இதெல்லாம் ஏன் ட்ரைனிங்கு அப்படின்ட்டு இனியாவை பெருமையாக கோபி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறப்ப பாக்கியா இருந்துட்டு, டேய் பாட்டியை போய் பார்த்துட்டு வந்தேன், அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்கள போய் நீ பார்த்துட்டு வாங்கடா, எழில் மெயினாக உன்னை தாண்டா எழில் கேட்குறாங்க பாட்டி அப்படின்னா. அம்மா நான் போகிறது ஒன்றும் பெருசு கிடையாது, போனால் என்னைய அது இது சொல்லி மனசை நோக்கடிப்பாங்க, அதனால தான் நான் போகலை அப்படின்னு சொல்லி எழில் சொல்கிறப்ப நான் ஃபோனில் கூட பேசிக்கிறேன், ஆனால் நேரில் நான் போகலை அப்படின்னு எழில் சொல்கிறான். சரியா நீனாச்சும் போனாம்மா, நான் போகிறேம்மா அப்படின்ட்டு செழியன் சொல்கிறான். செழியன்னு சொன்னோடனே சரி ஓகே போய் பாருங்கள் அப்படின்ட்டு சரின்னு அடுத்த நாள் போய் பார்க்க போகிறப்ப எலி வாடா செழியா எப்படி இருக்க அப்படின்னு, நல்லா இருக்கிற பாட்டி, அப்பா இல்லையா இருக்கார் அப்படின்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப, ஒன்று தெரியுமாடா, அவன் செல்வி பையன் ஐஏஎஸ்க்கு எக்ஸாம் எழுதுனான்ல, அதில் ஃபெயில் ஆகிட்டானாமாடா, அதான் நமக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, அவன் எப்படி நல்லா இருந்துட முடியும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கோபியும் வந்துடுறாரு. கோபி வந்தோடனே செழி நல்லா இருக்கியான்னு வந்து இப்போ தான் வீடு கண்ணு தெரிஞ்சதா அப்படின்னு, இல்லைப்பா வேலையாக இருக்குந்த அப்படின்னு சொல்லி செழியே சொல்கிறான். சரி அப்படின்ட்டு என்ன பாட்டியும் பேரனும் ரொம்ப இதாக நல்லா சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைடா அந்த செல்வி பையன் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டானாமா, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உனக்கு ஒன்று தெரியுமா, பக்கத்து வீட்டில் ஒரு வீடு பூட்டியே இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு. தெரியுதுமா, தெரியாதும்மா அப்படிங்கிறப்ப, நான் அங்கே கேள்விப்பட்டேன், நம்மளையாட்டவே நம்ம இனியா வயசில் ஒரு பொண்ணு இருந்துச்சா, அந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சின்னு சொல்லிட்டு அவமானம் தாங்க முடியாமல் அந்த வீட்டை பூட்டிட்டு அவங்க வெளியில் எங்கேயோ போய் வாடகைக்கு குடியிருக்காங்களாமா. அதனால செல்வி இப்போ இனியா நல்ல நிலைமைக்கு இருக்கா, திரும்ப மனசு மாறுறதுக்குள்ளே நம்ம அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அந்த மாதிரி நிலமை நமக்கு வரக்கூடாது, மெயினாக நீ இதை நினைச்சின்னா மனசு உடஞ்சி போயிடுவ, அதனால நம்ம பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்த்து அப்போ தான் பார்த்துட்டு இருந்தோம், அப்போ படிக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ தான் வேலைக்கு போகிறாள்ல, நல்லபடியாக பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சரின்னு வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. சரின்னு கொஞ்சம் யோசிக்கிறா. இதை பற்றி அவள் பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுன்ட்டே இருப்பாள். நம்ம தான் யோசித்து ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் முடிவு பண்ணிகிட்ருக்காங்க. பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் எல்லா கணக்கு வழக்கும் நீங்கள் காலையில் கணக்கு காலையில் முடிச்சிடுங்க, மத்தியானம் கணக்கு மத்தியானம் முடிச்சிடுங்க, எல்லாமே சேர்த்து ஒட்டு மொத்தமாக நைட்டில் முடிக்கிறதுனால தான் லேட் ஆகுது அப்படின்னு உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கா. செல்வியை கூப்பிட்டு, செல்வி எப்படி இருக்க, பையன் எக்ஸாமில் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான், ஆகாஷ் நல்லா இருக்கானா, எப்படிங்க்கா நல்லா இருக்க முடியும், அவன் ரிசல்ட் வந்ததுலேருந்து மனசு சரியில்லாமல் தான் இருக்கான், மனசு ஒடிஞ்சு போயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, இதுதானே மொத மொதன்னு எழுதுகிறான், அப்படி தான் இருக்கும், அடுத்த அட்டம்ப்டில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவான், அடுத்த எக்ஸாம் எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறப்ப, அக்கா நாங்கள் வந்து திரும்ப திரும்ப படிக்கிற வயசு வசதி வாய்ப்பு இல்லையா நாங்கள் இருக்கிறோம், இந்த ஒரு டைம் அவன் கேட்டான்னு சொல்லி தான் நான் படிக்க வச்சேன், இனிமேல் மறுபடி திரும்ப படிக்க வைக்கிறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னு. அதெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்காத, அவனை மனசோடயே விட்றாத, அடுத்த டைமில் கண்டிப்பாக எக்ஸாம் எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப 4 பேர் உள்ளே வர்றாங்க. நாலு பேர் உள்ளே வர்றாங்க. வந்து அவன் ஒருத்தன் கிச்சனை மாற்றணும் அப்படின்ட்டு பேசிட்டா, பெயிண்ட் அடிக்கணும், அவன் வர்றவன் எல்லாத்தையும் மாற்றணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப பாக்கியா போய் நீங்கள் யார், எதுக்கு மாற்றுறீங்க, நீங்கள் சாப்பிட வந்த மாதிரியே தெரியலையே, நீங்கள் யார் எவ்வாறுன்னு கேட்குறப்ப ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற முதல்ல அந்த வீடியோ எடுக்கிறத ஆஃப் பண்ண சொல்லுங்கள், என்னத்துக்கு இதெல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, நாங்கள் இந்த இது யாருன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி, நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்குறப்ப இவங்க யாருன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி செல்வி கேட்குறா. இவங்க தான் இந்த ஹோட்டலோட ஓனரு பாக்கியா அக்கா அப்படின்னா, அப்போனா நாங்கள் உங்களை தான் பார்க்க வந்தோம், இந்த ஹோட்டலை நாங்கள் விலைக்கு பேசலான்னு வந்தோம், சுதாகர் சார் தெரியுமான்னு, யார் எவ்வாறுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. நீங்கள் இப்போ தானே சின்ன பிஸ்னஸாக இதாக இருக்கீங்க, அவர் வந்து உலகம் முழுவதும் பிஸ்னஸ் மேனு, அவங்க எல்லா பக்கம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிட்ருக்காங்க, இந்த இடம் வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால இந்த இடத்த வாங்கலான்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னது இந்த ரெஸ்டாரண்ட்டு வாங்க போகிறீங்களா, இது என் ரெஸ்டாரண்ட், நான் என் சொந்த உழைப்பில் நான் உருவாக்குனது, நான் ஒன்றும் தர முடியாது, உங்கள் சுரேஷ் சுதாகர் சார்கிட்ட போய் சொல்லுங்கள், இந்த ரெஸ்டாரண்ட்டை தர முடியாது அப்படின்ட்டு நீங்கள் அவர்கிட்ட மோதுனீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி அவனு சொல்கிறாங்க.
எத்தனையோ கஷ்டத்தை நான் தாண்டி வந்துட்டேன். இனிமேல் எனக்கு ஒரு கஷ்டங்கிறதே கிடையாது. எதாக இருந்தாலும் நான் சந்திக்கிற தைரியம் எனக்கு இருக்குது. பின்ன வர்றதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் தரவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வேலை என்னமோ பாருங்கள், முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்ட்டு பாக்கியா அவங்கள அடித்து விரட்டிடுறான். இதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது.